அன்பு நேயர்களே வணக்கம். வர புதன்கிழமை, அதாவது நாளைக்கு உத்திராடம் திருவோணம்னுட்டு ரெண்டு நட்சத்திரம் இருக்கக்கூடிய பொன்னான புதன்கிழமை. திதி அஷ்டமி திதி. இந்த அஷ்டமி திதிக்கு என்ன விசேஷம் அப்படின்னு சொன்னால் கோஷ்டாஷ்டமி அப்படின்னுட்டு பேர். அதாவது கோ அஷ்டமின்னு வச்சுக்கிங்க. கோன்னா பசு, அஷ்டமின்னா எட்டாவது திதி. இந்த அஷ்டமிங்கிறது கண்ணனுக்கு உரிய அற்புதமான திதி. பொதுவாகவே நமக்கு அஷ்டமின்னா சட்டன்னுட்டு நமக்கு கண்ணனம்பெருமான் தான் நினைவுக்கு வருவார். அப்போ கண்ணன் நினைவுக்கு வந்தாலே கண்ணனோட புல்லாங்குழலும் பசுமாடும் தானே நினைவுக்கு வரும். அப்போ அந்த பசுமாட்டுக்கான ஒரு அற்புதமான நாள் தான் இந்த கோபாஷ்டமி என்று சொல்லக்கூடிய அற்புதமான நாள். இது வருஷா வருஷம் இந்த பசுக்களுன்னு சில நாட்கள் பசு பூஜைக்குங்கிறது எல்லா வெள்ளிக்கிழமையும் செய்யலாம். அல்லது நம்ம வீட்டில் ஒரு கிரகப்பிரவேசம் அல்லது ஒரு முக்கியமான ஏதாவது ஒரு விழா நடக்கின்ற பொழுது இந்த கோபூஜை செய்கிறதுங்கிறது ரொம்ப சிறப்பானது என்பது பெரியவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். இந்த கோஷ்டாஷ்டமிங்கிறது வந்து கார்த்திகை மாதம், கார்த்திகை கிடையாது, கார்த்திகை மாதம். இதை பற்றி ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். ஐப்பசி மாத அமாவாசை முடிந்த பிறகு கார்த்திகை மாதம் பிறந்துவதாக நமக்கு சாந்திரமான முறை கணக்கு இருக்குது. இப்போ இந்த கார்த்திகை மாதம் வளர்பிறையில் வரக்கூடிய அஷ்டமிக்கு தான் இந்த கோஷ்டாஷ்டமி அப்படிங்கிறது பேர். அன்னைக்கு கோபூஜையை செய்ய வேண்டும் என்று மாசிய புராணம் ரொம்ப விரிவாக கூறுது. நான் பசுக்களுக்கு இப்போது பசுக்களுக்கு கோன்னுட்டு பேர். கோ என்றால் இறைவன், கோ என்றால் தலைவன், கோ என்றால் கண்ணன், இல்லையா? ரைட். அப்போ அந்த பசு என்பது இறைவன் தலைவனுக்கு சமமானவன். அதனால தான் கோவிந்தன் கோபாலன் என்று சொல்கிறோம். நீங்கள் பல இடங்களில் பாருங்கள். நீங்கள் ஏன் நீங்கள் திருமலை புராணத்தையே எடுத்து பாருங்கள். திருமலை புராணத்தில் இன்றைக்கி கூட பார்த்தீங்கன்னா யாதவர்களுக்கு தான் முதல் மரியாதை, முதல் ஒரு கோயிலுக்குள்ள ஃபஸ்ட்டு பூஜை அவங்க முதல்ல போய் பார்க்கணுன்னுட்டு ஒரு ஐதீகமெல்லாம் இருக்குது. என்ன காரணம்னு சொன்னால், முதல்ல அந்த பசு தான் அந்த வெங்கடேச பெருமாள் வந்து கண்டுபிடிச்சி தந்தது, அந்த புத்துல பால் சொரிந்து. இதை இடத்த இந்த மாதிரி பல ஊர்களில் பார்க்கலாம். அந்த குறிப்பிட்ட இடத்துல அந்த தெய்வ சாநித்தியம் இருக்குது, தெய்வ விக்கிரகம் இருக்குது, இந்த இடத்துல தெய்வம் இருக்குது, இந்த இடத்துல தெய்வத்தினுடைய வடிவம் இருக்குது என்பதை காட்டி கொடுப்பது அந்த இடத்துல போய் பசு பால் சொரியும். அப்போ நமக்கு இறைவனை காட்டி கொடுப்பது எது என்று சொன்னால் பசு. இறைவனே குடிகொண்ட இடம் என்று சொன்னாலும் பசு. அதை அதுதான் செல்வம் என்னட்டு பேர். வள்ளுவர் சொல்றார் இல்லையா, மாடல்ல மற்ற பிற. அதில் மாடு என்பது செல்வத்தை குறிப்பது. அந்த காலத்துல எல்லாம் பார்த்துருக்கலாம், நமக்கு ஒரு இடத்துல நாட்டை பிடிக்க வேண்டும் என்று சொன்னால் முதல்ல என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த நாட்டுக்குள்ளே புகுந்து அந்த பசுக்களெல்லாம் பிடிச்சிக்கிட்டு போயிடுவாங்க. அது பசு நிறை கவர்தல், பசு நிறை கவர்தல், நிறை கவர்தல்னுட்டு பேர். மகாபாரதத்தில் பார்க்கலாம். மகாபாரதத்தில் அந்த துரியோதனன் படையெடுத்து வந்து அந்த விராட தேசத்தினுடைய பசுக்களையெல்லாம் கொள்ளையெடுத்து சென்று விடுவார். அப்புறம் ஏன்னா இந்த இடத்துல அர்ஜுனன் பஞ்சபாண்டவர்கள் இருந்தால் நிச்சயம் வெளிப்படுவார்கள், சண்டை போடுவார்கள், நம்ம உடனே அவங்கள பார்த்து அவங்களுக்கு மறுபடியும் நம்ம வனவாசத்துக்கு அனுப்பி விடலாம் என்று அவன் திட்டம் போடுவான். அன்னைக்கு வனவாசம் முடிகிற நாள், அதுவரை மறைந்திருந்த அர்ஜுனன் இந்த பசுக்களை எல்லாம் மீட்பதற்காக அந்த இடத்துல வந்து சண்டை போடுவார். சண்டை போடு எல்லாரையும் ஜெயிப்பார். இது மகாபாரதத்தில் வரக்கூடிய ஒரு காட்சி. அதனால் இந்த பசு என்பது ஒருவனுக்கு வெற்றியை தருவது, செல்வத்தை தருவது, சௌபாக்கியத்தை தருவது, ஐஸ்வர்யத்தை தருவது, லட்சுமி கடாட்சத்தை தருவது, புத்திர பிராப்தியை தருவது, சத்சந்தான பிராப்தியை தருவது, அவனுடைய பூர்வீகமான அத்தனை பாவங்களையும் மழுங்கடிக்க செய்வது, குறையில்லாத ஒரு நற்குடும்ப வாழ்வை தருவது, கணவன் மனைவி பிரிவின்மையை தந்து அந்யோன்யத்தை வளர்ப்பது, இத்தனையும் வந்து செய்யக்கூடியது பசு. நீங்கள் மும்மூர்த்திகளுக்கும் ஒரு உலகம் இருக்குது. இப்போ பிரம்மனுக்கு சத்தியலோகம் இருக்குது, சிவனுக்கு கைலாயம் இருக்குது, பகவானுக்கு பரமபதம் என்று சொல்லக்கூடிய வைகுண்டம் இருக்குது. ஆனால் இந்த வைகுண்டத்தினுடைய ஊர்த்துவ பாகத்திலே இருக்கக்கூடிய ஒரு உலகத்துக்கு கோவுலகம் என்று பேர். எப்படி பிதுர்களுக்கான உலகத்தை பிதுர்லோகம் என்று சொல்கிறோமோ அதே மாதிரி பசுக்களுக்காகவே ஒரு தனி உலகம் இருக்குது. அந்த உலகத்துக்கு கோவுலகம். அது பார்த்தீங்கன்னா அது அட்ஜசன்ட் டு the Vaikuntham, வைகுண்டத்தினுடைய ஊர்த்துவ பாகத்தில் இருப்பதா சொல்கிறாங்க. இந்த பாற்கடலை தேவர்களெல்லாம் கடைந்து அவர்களுடைய செல்வத்தை மீட்டெடுத்தார்கள். செல்வத்தை கொடுக்கக்கூடிய மகாலட்சுமி அதிலிருந்து தோன்ற அந்த மகாலட்சுமியை பகவான் ஏற்றுக்கொண்டார் என்பது வரலாறு. அதில் நிறைய பொருள்கள் தோன்றுது. அதில் ஐந்து பசுக்கள், நந்தா, சுசீலை, சுரபி, பத்ரை, சுமலை ஐந்து பசுக்கள் அதில் தோன்றின. அதனுடைய சந்ததிகள் தான் இன்று பசுக்களாக இருக்கின்றன. பசுவினுடைய கோமியமாக இருக்கட்டும், பசுவினுடைய அந்த ஐந்து பொருள்களால் செய்யப்பட்ட பூஜை பொருளான பஞ்சகவியம் இருக்கட்டும், அது சர்வ ரோக நிவாரணி இல்லையா, சர்வ பாப நிவாரணி. ரெண்டும் பாபங்களை போக்குவது, ரோகங்களை நீக்குவது. முகூர்த்தத்திலே பார்த்தீங்கன்னா பசு கொட்டடியில் திரும்புது இல்லையா, சாயங்காலம் எல்லாம் முடிச்சிட்டு கொட்டடியில் திரும்பும் போது அப்படியே புழுதி பறக்க பறக்க வரும். அந்த புழுதி மேலே விழுந்தாலே நமக்கு புண்ணிய ஸ்நானம் என்று பேர். கங்கா ஸ்நானம், காவிரி ஸ்நானத்தை விட சிறப்பானது அந்த கோதூளி. பூனி தொழுவினில் புக்கு புழுதியளைந்த பொன்மேனி காண பெரிதும் உகப்பனன்னுட்டு பாடல். புழுதியளைந்த பொன்மை, கண்ணனுக்கு அந்த பசு தூளியால் இருக்கக்கூடிய அந்த எல்லா குப்பைகளும் மேலே இருக்குமா. பசுவினுடைய குழம்பிலிருந்து புறப்பட்ட அந்த தூசுகளெல்லாம் அவன் மேலே பட்டு பொன்மயமாக ஜொலிப்பானான். அது அவ்வளோ பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குமா. அதுக்கு அந்த நேரம் இருக்குது இல்லையா, சூரிய அஸ்தமனம், அந்த பசு கொட்டடிக்கு திரும்புகின்ற அந்த நேரம், அந்த இருபத்தி நாலு நிமிடத்துக்கு கோலக்னம், கோத்தூளி லக்னம் என்னட்டு பேர். அது எந்த தோஷம் இருந்தாலும் அந்த இடத்துல ஒரு செயலை செய்தால், அதனால தான் சாயங்காலம் விளக்கேற்றி வைக்கிறது. அதனால் அவ்வளவு அற்புதமான இந்த கோஷ்டாஷ்டமியை நம்ம வேற ஒன்றும் பண்ண வேணாம்.
நம்ம அன்னைக்கு முடிஞ்சால் நம்ம வீட்டில் பசுக்கள் இருந்தால் குளிப்பாட்டி மஞ்சள் பொட்டெல்லாம் வச்சு அதுக்கு ஒரு பூஜையை பண்ணி ஒரு வாழைப்பழத்தையோ ஒரு அகத்திக்கீரையோ கொடுத்து சுற்றி வந்து எல்லாரும் தொட்டு கும்பிட்டு அந்த தெய்வ அருளை பெறலாம். அதற்கு ஏதாவது உணவு, பொங்கல் மாதிரி ஏதாவது உணவு கொடுக்கலாம், படைச்சி உணவு கொடுக்கலாம். இல்லாட்டி போனால் ஏதாவது ஒரு இடத்துல அந்த கோ தங்குறக்கூடிய இடம் இருக்குது இல்லையா, அந்த கொட்டகை யாராவது வச்சு பசுமாடு வளர்த்தாங்கன்னா அவங்க இடத்துல போயிட்டு நம்ம அந்த பசுமாட்டை தொட்டு கும்பிட்டு அதுக்கு ஏதாவது ஒரு உணவு கையுறை தந்துட்டு வரலாம். இல்லை பசுமடங்கள் இருக்கிற இடத்துக்கு ஏதாவது தானங்கள் தரலாம். இல்லை கோயிலில் பசுமடம் இருக்கிற இடத்துல கொண்டு போய் அதுக்கு கீரையோ ஏதாவது ஒரு வாயுரையோ தந்து நம்ம அந்த இடத்துல வணங்கி பசுக்களுடைய ஆசீர்வாதத்தை பெற்று வரலாம். அந்த மந்திரத்தை இல்லாட்டி வீட்டிலே இருந்த பசு காமதேனு படம் இருந்தால் அந்த காமதேனு படத்துக்கு பூஜை பண்ணி மஞ்சள் பொட்டெல்லாம் வச்சு அதுக்கு பூக்களை எல்லாம் போட்டு நம்ம அந்த பசுவினுடைய காயத்ரி மந்திரத்தை சொல்லி அந்த பசுவினுடைய காயத்ரி மந்திரத்தை சொல்லி நம்ம வழிபடலாம். இதெல்லாம் நம்ம செய்யக்கூடியது. ஒன்றும் தெரியலாட்டி போனால் காமதேனுவே வணக்கம், மகாலட்சுமியே வணக்கம், மகாலட்சுமியே போற்றி, காமதேனுவே போற்றி, தேவ பசுவே போற்றி அப்படி என்று சொல்லி முப்பத்து முக்கோடி தேவர்களையும் வணங்குவதாக நினைத்து கொண்டு அத்தனையும் அதில் இருப்பதாக நினைத்து கொண்டு அதனுடைய வால் பகுதியை தொட்டு கும்பிட்டு ஒரு வலம் வந்து விட்டாலே, ஒரு பிரதிஷ்டை செய்து வந்து விட்டாலே எல்லா தேவதைகளையும் பிரதிஷ்டை செய்த புண்ணியமானது நமக்கு வந்து கிடைத்துவிடும். இது இன்னைக்கு செய்ய வேண்டிய நாள். எல்லா நாளும் செய்யலாம், இருந்தாலும் ஒரு குறிப்பிட்ட நாள் இருக்குது இல்லையா? எல்லா நாளும் பலகாரம் செஞ்சாலும் தீபாவளி பலகாரம்னுட்டு ஒன்று இருக்கிற மாதிரி எல்லா நாட்களிலுமே பசுவை வழிபட்டாலும் கூட இந்த கோஷ்டமி நாளாகிய இந்த நாளிலே வழிபடுவது நமக்கு சிறப்பான ஒரு பெருமையை தரும், சிறப்பான ஒரு ஐஸ்வர்யத்தை தரும், நமக்கு நல்ல வாழ்க்கையை தரும்.